வணக்கம். Madurai Kanjana's Kitchen உக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்ம கிருஷ்ணரோட லீலைகள் பற்றி வரிசையாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த இதில் பிரலம்பாசுர அப்படின்னு ஒரு அரசன் இருக்கான், அசுரன். அவனை வதம் செய்கிறத பற்றி கிருஷ்ணர் எப்படி வதம் செய்கிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம கதை பார்ப்போம். அதாவது கிருஷ்ணரும் பலராமரும் விருந்தாவனத்தில் கோபாலர்கள் மற்றும் கோபியரின் மத்தியில் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருந்தபோது, அதாவது பருவங்கள் மாறி கோடைக்காலம் வந்ததும் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அதாவது கோடைக்காலம் வந்தால் மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இஷ்டமாக இருக்கும்னு வருத்தப்படுவாங்க. இவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவங்க விருந்தாவனத்தில் எல்லோரும் கோடையை வரவேற்பாங்களாம். அங்கு கோடை வசந்த காலத்தை போல் இன்பகரமாக இருக்குமா. அதாவது பிரம்மதேவனையும் சிவபெருமானையும் தன் ஆளுகைக்குள் வைத்திருந்த கிருஷ்ணரும் பலராமரும் அங்கு வசித்ததால் அது சாத்தியமாயிற்று. விருந்தாவனத்தின் அருவிகளிலிருந்து எப்போதும் நீர் வீழ்ந்து கொண்டிருக்குமா. அதாவது நீர்வீழ்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால, தண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அங்கே ரொம்ப குளுமையாக தான் இருக்குமா. அதன் இனிய ஒளி வண்டின் ரிங்காரத்தை தோற்கடிக்கும். எங்கும் நீர் வழிந்து ஓடுவதால் வனம் எப்போதும் பசுமையாகவும் அழகாகவும் விளங்கும். அதே மாதிரி விருந்தாவனவாசிகள் ஒருபோதும் சூரியனின் தகிக்கும் வெப்பத்திலேருந்து அவங்க அவதிப்பட்டதே கிடையாதாம். அதாவது விருந்தாவனத்தின் ஏரிகளை சுற்றி பசுமையான புல் வகைகளும் பல வகையான தாமரை மலர்களும் பரவி இருந்ததால் அங்கு எப்போதும் நறுமணம் வீசிற்று. யமுனை நதியின் அலைகளிலிருந்தும் ஏரிகளிலிருந்தும் நீர்வீழ்ச்சியிலிருந்தும் எழுந்த நீரின் குளுமையின் காரணமாக அங்கு எப்போதும் கோடையின் வெப்பம் அவர்களை பாதிக்கவில்லை. விருந்தாவனம் மிக நேர்த்தியான இடம். அங்கு மலர்கள் எப்போதும் நிறைந்திருக்கும். பல வகையான அழகுமிக்க மான்கள் அங்கு விளையாடின. பறவைகளின் கலவரம், மயில்களின் கூவலும் நடனமும் வண்டுகளின் ரிங்காரமும் அங்கு நிலவின. மகிழ்ச்சியின் இருப்பிடமான கிருஷ்ணர் குழலூதியபடி அண்ணன் பலராமர் மற்றும் கோபால சிறுவர்களும் பசுக்களும் சூழ விருந்தாவனத்தின் காட்டில் விளையாடி மகிழ்வதற்கு புறப்பட்டனர். மயிலிறகுகளை ஒத்த மலர்களையும் புதிதாக வளர்ந்த இலைகளையும் கொண்ட மலர் மாலைகளை அணிந்து குங்குமப்பொடி பூசி அழகாக விளங்கினார்கள். ஆடியும் பாடியும் சில வேளைகளில் சண்டையிட்டும் அவர்கள் சென்றார்கள். கிருஷ்ணர் நடனமாட சிறுவர்கள் பாடினார்கள், சிலர் குழலிசைத்தார்கள். இது மாதிரி ஒரு சந்தோஷத்தோடு அப்படியே காட்டுக்குள்ளே போய் விளையாடுறதுக்காக எல்லாரும் கோபாலர்களும் கிருஷ்ணர் பலராமர் எல்லாரும் போகிறாங்க.
கிருஷ்ணருக்கு உதவுவதற்காக வானுலகிலிருந்து இறங்கி வந்திருந்த தேவர்கள் அவங்க தான் ஆயர்குல சிறுவர்களின் தோற்றத்தில் இருந்த தேவர்களாவார்கள். கிருஷ்ணரை நடனமாடும்படி உற்சாகப்படுத்தி கொண்டிருந்தார்கள். இவ்வாறு கலைஞர்கள் ஒருவரை ஒருவர் புகழ்ந்து உற்சாகப்படுத்துவது வழக்கம்தானே. அதுவரை கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் முடியெடுக்கும் சடங்கு இதுவரை நடைபெற்றிருக்கவில்லை. எனவே அவர்களின் தலைமுடி காக்கையின் இறகு போலவும் அடர்ந்திருந்தது. நண்பர்களுடன் கண்பத்தி விளையாடியும் ஆடியும் குதித்தும் மல்யுத்தம் செய்தும் மகிழ்ந்தார்கள். சில வேளைகளில் நண்பர்கள் ஆடி பாடியபோது, நண்பர்களே, உங்களின் நடனமும் பாட்டும் மிக நேர்த்தியாக உள்ளது என்று கூறி கிருஷ்ணர் அவர்களை பாராட்டுவார். அப்புறம் சடுகுடு விளையாண்டாங்க. கண்கட்டி ஒருவர் ஒருவர் தொட்டு விளையாடுவார்கள். சில வேளைகளில் அவர்கள் காட்டு மான்களைப் போலவும் பறவைகளைப் போலவும் நடித்து விளையாடினார்கள். சில வேளைகளில் அரசன் மற்றும் குடிமக்களாக தம்மை கற்பனை செய்து சபை நடத்தினார்கள். இவ்வாறாக நதிகளும் ஏரிகளும் ஓடைகளும் நேர்த்தியான மரங்களும் சிறந்த பழவைகளும் நிறைந்தன விருந்தாவனத்தில் இதமான சூழ்நிலையில் பலரும் கிருஷ்ணருடனும் பலராமருடனும் நண்பர்களாக ஆயர்குல சிறுவர்களுடன் பல வகையான விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த விருந்தாவனத்தை பற்றி வந்து அந்த வர்ணனை, விருந்தாவனம் எப்படி இருக்குங்கிறது நம்ம இதை படித்தோம்னாலே இந்த இதுலேருந்து நம்ம விருந்தாவனம் எப்படி இருக்குன்னு ஒரு கற்பனை செஞ்சுக்கலாம் நம்மளே. அந்த அளவுக்கு விருந்தாவனம் வந்து ரொம்ப அழகாக இருக்குமா. அங்கே வாழ்கிறவங்கெல்லாம் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்ட்டு அவர் வந்து அந்த பகவத்கீதையிலெல்லாம் சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு அது அழகான ஊர். அங்கே வந்து இப்போ கிருஷ்ணரும் பலராமரும் கூட சேர்ந்து வாழ்கிறதுங்கிறது அவங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். அந்த அளவுக்கு அந்த ஊர் வந்து ரொம்ப பிரபலமானது. ஒரு நாள் அவர்கள் இவ்வாறு தம் பரமான விளையாட்டுகளில் லயித்திருந்தபோது பிரலம்பாசுரன் என்ற பெயருடைய அரக்கன் அவர்களிடையே புகுந்து பலராமரையும் கிருஷ்ணரையும் கொல்ல விளைந்தான். கிருஷ்ணர் அப்போது ஆயர்குல சிறுவனாக விளையாடி கொண்டிருந்தார் என்றாலும் முழுமுதற் கடவுளாகிய அவர் முக்காலங்களையும் உணர்ந்தவர் அல்லவா? எனவே அந்த அசுரன் அவர்களிடையே வந்து புகுந்ததும் அவனை எப்படி கொல்வது என்றும் எண்ணமிட்டிருந்தார். வெளிப்படையாக ஒரு நண்பனைப் போல் வரவேற்று, அன்பான நண்பனே, எங்களின் விளையாட்டில் கலந்து கொள்ள நீயும் வந்திருப்பது நல்லது என்று கூறி நண்பர்களை அழைத்து, இப்போது நாம் ஜோடி ஜோடியாக விளையாடலாம், ஒருவருக்கொருவர் சவால் விடலாம் என்று கூறினார். சிறுவர்கள் ஒன்று கூடி சிலர் கிருஷ்ணரின் பக்கமும் சிலர் பலராமனின் பக்கமும் சேர்ந்து கொண்டார்கள். எதிர்க்கட்சிகள் ஜோடி ஜோடியாக யுத்தம் செய்ய வேண்டும், வென்றவர்களை தோற்றவர்கள் முதுகில் சுமக்க வேண்டும் என்பது நிபந்தனை. விளையாடிபடியே அவர்கள் பசுக்களையும் கவனித்துக் கொண்டார்கள். இவ்வாறு அவர்கள் காட்டினூடே சென்றனர். காட்டுக்குள்ளே சென்றாங்க. ஸ்ரீதாமனும் விருஷபவனும் இருந்த பலராமனின் கட்சி வெற்றி பெற்றது. கிருஷ்ணனின் கட்சி அவர்களை முதுகில் சுமந்து கொண்டு வனத்தில் நடக்க வேண்டியதாயிற்று. முழுமுதற் கடவுள் தோல்வியடைந்து ஸ்ரீதாமனை முதுகில் சுமக்க வேண்டியதாயிற்று. பத்ரசேனர் விருஷபனை சுமந்தார். அங்கு ஆயர்குல சிறுவனின் தோற்றத்தில் வந்திருந்த அந்த அரக்கன் அவர்களைப் போலவே பலராமரை முதுகில் சுமந்தான். அந்த அசுரர்களில் மிக பெரியவன் அவன். அங்கிருந்த ஆயர்குல சிறுவர்களில் கிருஷ்ணர் மிகுந்த பலசாலி என்பதை அவன் யூகித்திருந்தான். அதனால் பலராமனை முதுகில் சுமந்துக்கிட்டு போகிறான், பலராமனை கொன்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணரின் அருகில் இருக்க விரும்பாமல் அந்த அசுரன் வந்து பலராமரை வெகு தூரம் தூக்கி சென்றான். சந்தேகமின்றி அந்த அசுரன் பலத்திலும் சக்தியிலும் மிகுந்தவன். ஆனால் ஒரு மலைக்கு சமமான பலராமரை அவன் தூக்கிச் சென்றான். எனவே அவன் களைப்புற்று பளுவை சுமக்க முடியாமல் போனதால் அவனது உண்மை உருவம் வெளிப்பட்டது. அவனின் உண்மை உருவத்தில் அவன் தோன்றிய போது ஒரு தங்க கிரீடம் அவனின் தலையை அலங்கரித்து காதணிகளையும் அணிந்து மின்னலுடைய மேகம் சந்திரனை தாங்கியிருப்பது போல் காட்சியளித்தான். அசுரனின் உடல் மேகமண்டலம் வரை விரிந்து கண்கள் அனலென பளிச்சிட கூரிய பற்கள் வெளிப்பட அவன் தோன்றியதை பலராமர் கவனித்தார். அசுரனின் தோற்றத்தைக் கண்டு பலராமர் ஆச்சரியப்பட்டார். என்னை சுமந்து வந்தவன் திடீரென்று எப்படி முழுவதுமாக மாறினான் என்று அவர் வியந்தார். ஆனால் மனத்தெளிவுடன் தன்னை ஒரு அசுரன் நண்பர்களிடமிருந்து தூரமாக எடுத்துச் சென்று கொல்ல நினைக்கிறான் என்பதை அறிந்தார். உடனே அவர் இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் ஒரு மலையை தாக்குவது போல் அசுரனின் தலையில் தன் முஷ்டியால் ஓங்கி தாக்கினார். பலராமனின் தாக்குதலை தாங்க மாட்டாமல் தலை நசுக்கப்பட்ட பாம்பை போல் அசுரன் கீழே விழுந்து இறந்தான். அவனின் வாயிலிருந்து ரத்தம் கொட்டியது. அசுரன் விழுந்தபோது எழுப்பிய பேரொளி இந்திரனின் வஜ்ராயுதம் பட்டு மலை விழுந்தது போல் கேட்டது. சிறுவர்களெல்லாம் அந்த இடத்துக்கு விரைந்தார்கள். அந்த கோரமான காட்சியை கண்டதும் சிறுவர்கள் பலராமனை சபாஸ் என்று கூறி பாராட்டினார்கள். பலராமர் மரணத்திலிருந்து திரும்பினார் என்றெண்ணி அவர்கள் அவரை தழுவிக்கொண்டார்கள். அவருக்கு ஆசிகளையும் பாராட்டுகளையும் வழங்கினார்கள். தேவர்கள் மனமுவந்து பலராமன் மீது மலர் மாலை பொழிந்தார்கள். ஆசிகளை வழங்கி அசுரனை கொண்டதற்காக பாராட்டினார்கள் அப்படின்ட்டு நம்ம வந்து இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? அவர் வந்து கிருஷ்ணர் வந்து அதிக பலம் வாய்ந்தவர்னு சொல்லிட்டு அவன் பலராமனை தூக்கிட்டு போயிருக்காரு. பலராமனும் அதை விட, அதாவது அவரும் வந்து ரொம்ப பலசாலி தான். அவரோட பலம் தெரியாமல் தூக்கிட்டு போய் அவனை கொல்ல நினைக்க பலராமன் வந்து அவரை ஓங்கி அடித்து கொன்னுட்டார். இப்படி இந்த கதை முடிஞ்சிச்சு. அடுத்த கதையை நம்ம வந்து அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen இல் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை வந்து இந்த கதையெல்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. வணக்கம்.